ஒரே நாளில் கிட்னி கல் கரைக்கும் பீன்ஸ் வைத்தியம் யாருக்காவது கிட்னியில் கல் இருந்தால் அதை கரைக்கிறதுக்கு பொதுவாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க ஆனால் இது வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ண எல்லாத்துக்குமே கொஞ்சம் நாள் கழித்து மறுபடியும் இன்னொரு கல் வந்துடும் சில பேர் சொல்லுவாங்க நான் இது வரைக்கும் மூன்று முறை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லுவாங்க ஏன் மூன்று முறை ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு கேட்டால் முதல் முறை கல் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணியிருந்தால் மறுபடியும் அடுத்த கல் வந்திருக்காது அதை விட்டுட்டு இருக்கிற கல்ல எடுக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் அந்த மனிதன் செய்கிற தவறுனால் மறுபடியும் இன்னொரு கல் வருது அதனால் நிரந்தரமாக கிட்னி கல்ல கரைக்கிறதுக்கு ஒரு ஐடியா இதுக்கு பீன்ஸ் வைத்தியம்னு பேர் யாருக்காவது கிட்னியில் கல் இருந்தால் இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க ஒரே நாளில் கல் காணாமல் போயிடும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கல் இருக்காது அரை கிலோ பீன்ஸ் எடுத்துக்கணும் பீன்ஸுன்னா சோயா பீன்ஸ் கிடையாது சாதாரணமாக பீன்ஸ் காய் அமெரிக்கன் பீன்ஸ்னு சொல்லுவாங்க அரை கிலோ பீன்ஸ் எடுத்துக்கணும் அதில் இருக்கிற விதையெல்லாம் வெளியே எடுத்துடணும் சின்ன சின்னதாக கட் பண்ணணும் ஒரு ரெண்டு லிட்டரு தண்ணியில் இந்த பீன்ஸை போட்டு ரெண்டு மணி நேரம் அடுப்பில் சூடு பண்ணணும் கேஸ் ஸ்டவ்வில் வைக்கணும் கேஸ் ஸ்டவ்வில் சிம்மில் எறியணும் அதாவது கொஞ்சமாக தான் எறியணும் நிறைய அறியக்கூடாது இல்லை விறகடுப்பில் வைக்கிறதா இருந்தால் தீ வந்து கொஞ்சமா இருக்கணும் சீக்கிரமா வேகக்கூடாது கொஞ்சம் கொஞ்சமாக வேகணும் இப்படி ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அந்த பீன்ஸையும் தண்ணியையும் மிக்சியில போட்டு நல்லா கூழ் மாதிரி அரைச்சிடணும் அதுக்கப்புறம் ஆறுனவுன்ன எடுத்து குடிச்சிடணும் அன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டிருக்கணும் இந்த பீன்ஸ் கூழை குடிச்ச உடனே அந்த நிமிஷத்துல இருந்து மூணு மணி நேரத்துக்குள்ள மூணு லிட்ரு தண்ணி குடிக்கணும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணி கணக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு மூணு மணி நேரத்துல மூணு லிட்டர் தண்ணி குடிச்சா அப்புறம் யூரின் போகிறத ஒரு டப்பாவில் எடுத்து எடுத்து பார்க்கணும் கல் வந்துருக்காருன்னு அன்னைக்கு நைட்டுக்குள்ளே கல் வெளியே வந்துடும் அதுக்கப்புறம் மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா சாதாரணமாக குடிக்கிறத விட கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக குடிச்சுக்கிட்டே இருக்கணும் அடுத்து ரெஸ்ட் எடுக்கணும் ஃப்ரீயாக இருக்கணும் அன்றைக்கி எந்த வேலையும் பார்க்கக்கூடாது இப்படி ஒரே ஒரு நாள் இந்த வைத்தியத்தை செஞ்சால் கிட்னி கல் கண்டிப்பாக கரையும் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி இது வரைக்கும் நிறையா பேர் குணமாயிருக்கிறாங்க நிறைய பேர் எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு ஒரே நாளில் கிட்னி கல் கரைஞ்சிருச்சு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதனால் இனிமேல் நாம் கிட்னி கல்ல கரைக்கிறதுனா இந்த வைத்தியத்தை பயன்படுத்தலாம் இது வந்து கிட்னி கல் கரையிற்கு தான் வைத்தியம் ஆனால் உண்மையிலேயே கிட்னி கல் ஏன் வருது இனிமேல் வராமல் இருக்கிறது என்னங்கிறது அது தனி வைத்தியம் அது ஏற்கனவே நம்ம புக்கில் வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்போம் இருந்தாலும் இங்கே இன்னொரு முறை பார்க்கலாம் கிட்னி கல் வர காரணம் என்னன்னா ஒன்று உப்பு அதிகமா சாப்பிட்டா வரும் ரெண்டு உப்பு கம்மியா சாப்பிட்டா வரும் மூணு தண்ணி அதிகமா குடிச்சா வரும் நாலு தண்ணி கம்மியா குடிச்சா வரும் அஞ்சு மனதில் பயம் இருந்தா வரும் ஆறு காத்தோட்டம் இல்லாத இடத்துல படுத்து இருந்தா வரும் ஏழு கொசுவத்தி பயன்படுத்தினா வரும் எட்டு ஏசி ரூம்ல இருந்தா வரும் அப்போ இனிமேல் நமக்கு கிட்னிகள் வராமல் இருக்கணும்னா ஏசி ரூமை பயன்படுத்துறதை தவிர்க்கணும் கொசுவத்திகள் தயவு செய்து பயன்படுத்தவே கூடாது கொசுவத்தில் இருக்கிற அந்த குப்பை தான் மூக்கு வழியாக உள்ளே போய் நுரையீரல் வழியாக இரத்தத்துக்கு போய் அதுதான் வந்து கிட்னில கல்லாக மாறுது அதனால கொசுவத்தியை பயன்படுத்தவே கூடாது மனதில் பயம் இருந்தால் கிட்னில கல் வரும் அப்போ மனதில் உள்ள பயத்தை சரி பண்ணுறது எப்படிங்கிறத இந்த மாத பத்திரிக்கையில் வேறொரு கட்டுரையில் தெளிவாக சொல்லியிருப்போம் அதை பார்த்து பயத்தை குறைச்சிக்கோங்க அடுத்தது உங்கள் நாக்கு எவ்வளோ உப்பு கேட்குதோ அந்த உப்பை ஒழுங்காக சாப்பிடணும் உப்பு கம்மியாகவும் வரக்கூடாது அதிகமாக இருக்கக்கூடாது பொடி உப்பு பயன்படுத்தாதீங்க கல்லுப்பை மட்டுமே பயன்படுத்துங்க கல்லுப்பை சட்டியில் போட்டு வறுத்து பயன்படுத்துங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது தண்ணி அதிகமாக குடிக்கக்கூடாது கம்மியாகவும் குடிக்கக்கூடாது எப்போ தாகம் எடுக்குதோ ஆசிரியரை குடிக்கணும் ஒரு நாளைக்கு இவ்வளோதான் தண்ணி அப்படின்னு கணக்கெல்லாம் போட்டு குடிக்கக்கூடாது ஆடு மாடு மாதிரி நாம் தண்ணி எப்போ தாகம் எடுக்குதோ அப்போ குடிக்கணும் இப்படி இந்த விஷயங்களை ஒழுங்குபடுத்தினா இனிமேல் நமக்கு கிட்னியில் கல் வரவே வராது பொதுவாக கிட்னி கல்லுக்கான அடிப்படை காரணமே இந்த ஏழு விஷயம் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அதிகமா பேசுறது டீச்சர் சொற்பொழிவாளர்கள் பேச்சாளர்கள் டெலிகாலிங் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் பாருங்க கிட்னி கல் வரும் எவ்வளவு நேரம் பேசுறோமோ அவ்வளவு தூரம் கிட்னி கல் வருங்கறத புரிஞ்சுட்டு இனி பேச்ச கம்மி பண்ணுங்க இந்த கட்டுரை மூலமாக இரண்டு விஷயங்களை நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் ஒன்னு கிட்னி கல்லை எப்படி கரைக்கிறது இனிமேல் எப்படி வராம இருக்கிறது அதனால

e a t m e n l e r b a s k a r at anatomictherapy.org அப்படிங்க வேப்பசைட்லியோ anatomictherapyfoundation.com அப்படிங்க வேப்பசைட்லியோ நீங்க எல்லா விசியங்களியும் தெரிஞ்சுக்கலாம் வால்க வையகம்